கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 24 அதனுடைய 5வது வசனம். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் என் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். ஆமென். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற வசனம், அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும். யார் அவன் என்றால் யார்? தேவனுடைய பிள்ளை. தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய நீதி நியாயங்களை செய்து தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு தேவனை ஆராதித்து தேவனுடைய வார்த்தையிலே நிலை நிற்கிறவன் நீதிமான். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை. ஆமென். அப்ப கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுக்குள்ளாக நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தேவனோடு சேர்ந்து காணப்பட வேண்டும். இந்த ஆராதனை நாளிலே ஆராதிக்கிற மகனாய் மகளாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்படி காணப்படுகிற பிள்ளைகளுக்கு என் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். எல்லா விதமான நீதி நியாயங்கள் என்னென்ன இந்த உலகத்திலேயும் என்னென்ன காரியங்கள் காணப்படுகிறதோ தேவனை முக்கியப்படுத்தி, ஆண்டவரை முக்கியப்படுத்தி, தேவனை ஆராதிக்கிறதை முக்கியப்படுத்தி, ஆண்டவருடைய வார்த்தையை கனம் பண்ணி ஆண்டவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல தேவனுடைய நீதியையும் பெற்றுக் கொள்வார்கள். இந்த உலகத்திலேயும் அவர்களுக்கு நீதி நியாயம் உண்டாகும். இந்த உலகத்திலேயும் அவர்களுக்கு ஒரு சத்தியம் நிறைந்த வாழ்க்கை உண்டாகும். இந்த உலகத்திலேயும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவார்கள். பரலோக ராஜ்யத்திலேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவார்கள். அவருடைய முகம் பிரகாசமாயிருக்கும், அவருடைய வாழ்க்கை பிரகாசமாயிருக்கும். கலங்கரை விளக்கத்திற்கு மேல் இருக்கிற விளக்கை போல காணப்படுவார்கள். நீதியை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படுவார்கள். நியாயத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படுவார்கள். இந்த ஆராதனை நாளிலே ஒருவேளை நாம் அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த நீதியையும் நியாயத்தையும் பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாத பாத்திரமாய் இருக்கிறேனோ என்று எண்ணிக்கொண்டிருந்தால், நாம் அவருடைய வேதத்தை கீழ்ப்படிய, நாம் அவருடைய வேதத்துக்கு செவி சாய்க்க, நாம் அவருடைய வேதத்திலே நடக்கும்படியாக இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். நிச்சயம் கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். நிச்சயம் தேவன் நமக்கு தருகிற நீதி நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும். ஒருபோதும் அவர் தள்ளாட விடுகிற தேவன் அல்ல. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது நிச்சயம் கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதத்தையும் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான் என்று வசனம் சொல்கிறது. அப்படிப்பட்ட நீதியையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் நமக்கு உறுதுணையாக நின்று நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஓய்வு நாளிலே எதை சீர் செய்ய வேண்டும், எந்த பகுதியிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி அதை சரி செய்யும் போது நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்து நன்மையின் வழியாய், ஆசீர்வாதத்தின் வழியாய், நீதியின் வழியாய் நம்மை நடத்தி பலப்படுத்துவார். நாம் அவரோடு சேர்ந்திருப்போம், அவரை ஆராதிப்போம், அவரையே துதிப்போம்.
ஆமென்.